ராகவணி ரமணா ரகுநாதா. பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் மரத்தா. ராகவணி ரமணா ரகுநாதா. மண்மேலே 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 ஆனந்தம் அன்பைதா ராகவணி ரமணா ரகுநாதா. பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் மரத்தா. துதித்தாரே துதித்தாரே ஆனந்தம் அன்பைதா ராகவணி ரமணா ரகுநாதா. பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரத்தா.
முனிவரே, தாசம் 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 முனிவரே, தாசம் தாசம் தாசம். ஆமா, இந்த அடர்ந்த கானகத்தில் அனுதினமும் அந்த அரி பரந்தாமனை துதிப்பது வழக்கம் அல்லவா?
ஆமா, வழக்கம்தான்.
அப்படியா? மாலையத்து போடுங்கள், கற்பூரத்தை ஏற்றுங்கள், கற்பூரத்தை ஏற்றுங்கள். நாராயணா, கோவிந்தா, மதுசூதனா, தாமோதரா, தயாளா மலர்களிலே பல நிறம்
சுவாமி, நீங்கள் சென்று காணிக்கை கொண்டு வாருங்கள். போ, போ.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டு அந்த மாதவன் வடிவில் அதில் கண்டு
மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவர்
செவிகளே
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவர் செவிகளே,
மஞ்சள் முகமும் அவன் தேவி முகமும்,
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
வெண்மை நிறமும் அவன் திரு உள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன்.
நாயகன் பெயரே திருப்பாதி. கோவிந்தா
நாயகன் பெயரில் திருப்பாட்டி, ஆயர்குல பிள்ளை விளையாட்டி, ஆயர்குல பிள்ளை விளையாட்டி, அடியவர்க்கென்றும் அருள் கூத்து. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன். ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணாவுதன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணாவுதன் திருவடி சரணம் கண்ணா.
நாம் திக்விஜயம் வருகின்ற தருணத்திலே நமக்கு ஆகாதவனுடைய நாமம் யாரோ துதிக்கின்றார்களே, யார்?
ஏய்!
ஏய்
யார் என்று கேளுங்கள்.
எவ்வளவு திமிரு இருந்தா எங்க எஜமானுக்கு யாரு அவன் புடுக்கலையோ பிடிக்கலையோ அவன் பேர நீங்க
நாங்க தெரியல,
எவன்டா அவங்க கோழி கூட்டுவேன்.
நாங்க தான் அரி பக்தர்கள்.
ஏய், இந்த மாலை எங்க போடுகிறானே பார், கற்சிலைக்கு அழகா இருந்ததா?
அம்ம சேத்தான் அதானே யாராருக்கு போகணும் அங்க போகணும்டா.
இப்ப பார்,
ஏய் நீங்க எந்த நாடியா இங்க வந்து நான் பூஜை பண்ணிக்கிறீங்க?
ஏய்,
யாரை துதிக்கின்றார்கள்?
என்னடா கொத்துவா மாரி பேசுற? கொத்துவா
ஏய் யாரா நீங்க?
நாங்க தானே ஹரி பக்தர்கள், சிவ நாராயண பக்தர்கள்.
நாராயண பக்தர்கள்.
நாராயண நாராயண நாராயண
நாராயணகிரி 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 கோவிந்தா நாராயணகிரி நாராயணகிரி நாராயண நாராயணகிரி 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 கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா பண்டரிநாதா கோவிந்தா பாண்டுரங்கா.
ஐயோ இவனு கூட நம்மளுக்கு தொத்திச்சு மாதிரி அப்படியே. டேய் டேய் மேல போடுறா, டேய் கொஞ்சம் கீழே போடுறா, டேய் லூஸ் விட்டு போடுறா, வலிக்கு போகுது. டேய் நடுவுல போடுறா.
அம்மா தாயே, இந்த முடி மீது விளையாட்டு யாரம்மா?
யாருன்னு தெரியலையே.
இந்த முடி முடி விளையாடு பேனுடா, ஈரம் பேனுடா. உஷு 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 உஷு.
அது இல்ல தாயே, இந்த முடி மீது விளையாட்டு யாரம்மா?
டேய் நான் தானே கோத்தா வந்துக்கிறேன்.
கோத்தாவா?
ஓட்டானா தெரியலையே,
நான் தானே சூத்து காட்டு மாரியாத்தா.
ஊத்து காட்ட மாரியாத்தா தாயே.
உம் டேய் டேய் நான் தானே வந்துக்கிறேன் உங்களுக்கு பொறா சுத்தி.
பராசக்தி பராசக்தி.
பராசக்தி பல்லாண்டு பராசக்தி.
அம்மா தாயே தாயே,
டேய் எனக்கு ஒரு குற்றம் செஞ்சீங்களா, ரெண்டு குற்றம் செஞ்சீங்களாடா? வெறும் குட்டை குட்டியா செஞ்சுக்கிறீங்களாடா?
ஒட்டியா
சரி குற்றம் செஞ்சீங்களே.
உனக்கு என்னம்மா குறை?
என்ன குறைங்கண்டா தாயே? உனக்கு நேரம் வந்தாலும் நாங்க போட்ட பூஜை,
உனக்கு என்ன குறை?
ஏய் லூசு விட்டு போடுறா, அங்க கை வைக்காதடா. அம்மா பயங்கரமா அம்மா புடிச்சு அமுக்குறாண்டி அம்மா இவன்.
நாங்க போட்ட.
ஆத்தா வந்திருக்கிறா.
ம்
ஏன்னா நோ மழை வருமா வராதா என்னன்னு கேளண்ணா.
அம்மா தாயே, மழை வருமா வருமா வராதா தாயே?
டேய் வந்தா சொல்றேன்டா.
வந்தா சொல்றதுக்கு ஆத்தா.
வந்தா சொல்றதுக்காங்க போத்தான்றாங்க அம்மா.
சரிம்மா அம்மா, ஏதோ திருவிழா பண்ணிருக்கிறோம், கூழ் ஊத்தி இருக்கிறோம், ஏதாவது குறைக்கிற தான் சொல்லிட்டு இப்பவே.
ஆ ஆ ஆ ஏண்டா கூழ ஊத்துனா வெங்காயம் போட்டீங்களாடா?
கூழ்ல வெங்காயம் இல்லையா?
ஆ ஆ
வெங்காயம் போட்டிருப்பா. வெங்காயம் போட்டா ஆத்தாளுக்கு சளி பிடிக்குமே தான் போடாத விட்டோம்.
ஏண்டா ஏண்டா நான் தான் வந்து வாங்கி வச்சுக்கிறேன்டா அனாசின் மாத்திரை.
ஆத்தாளுக்கு அனாசிக்கு மாத்திரம் கூட தெரியுமா? நல்ல தெய்வம் தான். அப்போ
அது மட்டும் இல்லடா, என்னை வந்து கோவில வச்சு போட்டுட்டு நீங்க எல்லாம் போய் நான் போன உட்காந்துக்கிறேன், என் கூட வந்து சீட்டு ஆடுங்களாண்டா.
உணா கொடுவா.
இப்ப
ரெம்மி ரெம்மி ஆடினாடா.
தாயே, இப்பதானே சொல்லி இருக்கிறோம், இனிமே கோயில் பூரா நம்ம கும்பல சேர்த்துறோம் தாயே.
ம் ஆ டேய் நான் அம்மா மலை மேல ஏற போற ஏணி கொண்டாங்கடா.
என்னக்கா?
ஏணி ஏணி தவிர
ஏய் ஏய், அந்த ஏரியாக்கா
உஷு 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 உஷு.
சரி, ஆட்டாக்கு வந்து தீபம் தரணும்,
பழம் திருப்பழம்
திருப்பணம் திருப்பணம்.
திருப்பழம்.
டேய் வாண்டா, அது புளிக்குண்டா. உஷு.
வேற என்ன வேணும்?
டேய் ஏண்டா ஒரு ஆப்பிளையும் ஒரு ஆரஞ்சு ஒரு சாத்துக்குடியும் கிடையாதாடா உங்களுக்கு? ஒரே பழத்தை குடிப்பில்ல, அந்த எலுமிச்சம் பழத்தாதான் என் வாயெல்லாம் அப்படியே புளிக்குதுடா.
எலுமிச்சை மழை இல்லம்மா, எலுமிச்சை மழை இல்ல, அதோட வித்தியாசமான பழம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
கை கை
கை நீட்டுமா, கண்ணை மூடி கை நீட்டு.
அப்படியே சேர்த்து வாயில போட்டு பார்க்கலாம்.
சுத்துறா பாங்களா, அது தமாசிக்கு உதவும் நம்மளுக்கு.
டேய் இங்க வாங்க. டேய், நாங்கெல்லாம் யார் தெரியுதா?
யாருங்க?
அனுதினமும் இந்த அடர்ந்த காடகத்தில் அந்த அரி பரந்தாமனை துதிப்பது வழக்கம்.
ஆஹா, நீங்க
எங்களை மந்திரம்லாம் தெரியும்.
மந்திரம் தெரியுமா?
ஆ
சொல்லிருக்காங்க எங்க அம்மா, டே மலையாளத்துல இருந்து வந்தவங்களாம் மந்திரம் தெரியும். அப்ப நீ என்னடா மந்திரம் செய்வீங்க?
டேய் அபி, உங்க வீட்டுல பசுமாடு இருக்கிறதா?
ஆ பசு மாடுக்குது, ஆ கண்ணு போட்டுக்குது, ஆ
அப்படியா? கண்ணு போட்டுக்குதா? அப்படின்னா நான் ஒரு சிட்டுக்கு விபூதி தரேன், அந்த பசு மாட்டு மேல போடு, நல்லா வெள்ளை பால் கறக்கடா தம்பி.
ஆ ஆ விஷயம் பயங்கரமா சொல்றான். சேட்டன் எஜமா
யார் என்று கேட்டு விட்டாயா?
கேட்ட எல்லா விஷயம் தெரிஞ்சுன்னு முனிவரான் அவனுங்க. அவன் சொல்றான், உங்க வீட்டுல பசு மாடு இருக்குதான்னு கேட்டான்.
என்ன தெரிவித்தால்? எவ்வளவோ மாடுகள் இருக்கின்றது அரண்மனையில், இருந்தால் என்ன?
ஆமா, அவன் கேட்ட கருப்பு பசு மாடு இருக்குதான்னு கேட்டான். என்ன கேட்டான்டா, இப்ப அதான் இருக்குதுப்பான்னு சொன்னேன்.
சரி,
அவன் என்ன சொல்றான், நான் தரேன் விபூதி தரேன், அந்த விபூதி அந்த கருப்பு பசு மாட்டுல போடு, அப்படியே வெள்ளையா பால் கறக்குன்னு சொல்றான்.
போட்டால் கருப்பு பசுமாடு வெண்மையாக பால் கறக்கும்.
வெள்ளையா கறக்கு மாமா. ம்
அப்ப இது நாள் வரையிலோ அந்த பசு எப்படி பால் கறந்தது?
ஆ வெள்ளைதான் கந்தது.
நீ கேட்டு வந்து
ஏன் பூ ஒண்ணு ஆகாது ஒண்ணுங்க. அவன் சொல்றான், ஏய் ஏமா ஏமாத்துறே நீ?
என்னடாச்சு? ஏண்டா என்னாச்சு?
உண்மையிலேயே நீ மந்திரம் தெரிஞ்சுவன்.
சத்தியமா தெரியும்டா, மந்திரம் தெரியும்.
டேய் இங்க அடிக்காத சொல்லு.
விடு, அவனும் பழுக்க பாத்துறான்.
அப்புறம் என்ன தெரியும்?
உங்க வீட்டுல கருப்பு பெட்ட கோழி இருக்கிறதா?
ஆ கருப்பு பட்டு கோயிக்குது.
இருக்கிறதா?
ஆமா.
ஒரு சிட்டுக்கு விபூதி தர, அந்த கருப்பு பெட்ட கோழி மேல போடு, வெள்ளையாக முட்டையிடும்.
ஆ ஆ பயங்கரமா பாய் மாத்துறான் நம்மளைமா.
என்ன என்னடா என்ன என்ன என்ன
எஜமா சத்தியமா சொல்றான், அவன் விஷயம் தெரிஞ்சவன் தான்.
விஷயம் தெரிந்தவர்களா? என்ன தெரிவித்தார்?
ஆமா, கரு அவன் என்ன சொல்றான், கருப்பு கோழிக்குதா பொட்டை கோழி உங்க வீட்டுல, அதுல நான் விபூதி தர்றேன், அந்த பொட்டை கோழி மேல அதை விஷயம் போட்டுரு, அது வெள்ளை முட்டை போடன்றான்.
போட்டால் அப்ப இது நாள் வரையிலோ அந்த கோழி அந்த கலரிலே முட்டையிட்டது.
வெள்ளை முட்டை. ஏ நம்மள அவன் கேன நினைச்சிட்டான் பழுது மாமா.
என்னாச்சு?
ஏய் ஏமாத்துறீங்களா நீங்க? என்ன
அது மட்டும் இல்ல, கடல் நீரை உப்பாக்குவேன்.
உப்பாக்குவியா?
ஆமா, காக்காவை கருப்பாக்குவேன்.
ஆ சத்தியமா விஷயம் தெரிஞ்சவன் தான். ஐயோ எஜமா, சத்தியமா சொல்றான், அவன் விஷயம் தெரிஞ்சவன் தான். அவன் அவன் என்ன சொல்றான், கடல் தண்ணீர் உப்பாக்குவேன், என்ன காக்காவை கருப்பு ஆக்குவேன்.
இது நாள் வரையிலும் அது எப்படி இருந்தது? யாரடா நீங்கள்?
நாங்க தான் பக்தர்கள்
என்ன ஆனவா இந்த ராவணேஸ்வரர் திக்விஜயம் வருகின்ற வேளையிலே என்னுடைய எதிரியான நாமத்தை
காமநேட்டி.
எங்க என்ன
எங்க ஏடா நீ ஏற்றி போற்றி சாற்று மாதிரி எங்க ஏடா நீ ஏற்றி போற்றி சாற்று மாதிரி எங்க ஏடா எங்க ஏடா அரி எங்க ஏடா காட்டு மாதிரி எங்க ஏடா நீ ஏற்றி போற்றி சாற்று மாதிரி எங்க ஏடா
அந்த ஸ்ரீமன் நாராயணன் தூணில் இருப்பான், துரும்பில் இருப்பான், முன்னில் இருப்பான், அந்த பல்லாண்டில் இருப்பான்.
எங்க இருக்கின்றார்? இருப்பானா? இருப்பானா? எங்க இருக்கிறார்? எங்க சொல்லு?
அப்படியா? அடிப்பதா வதைப்பதா
இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி இரவும் பகலும் காவியம் பாடி எது வந்தாலும் இதயம் ஏனோ நினைத்து பார்த்தே நிம்மதி ஏது இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா. காலம் முழுதும் வேதனை தானா கண்ணீர் சிந்தும் கோல்வலை தானா.
ஏய், என்னாச்சு?
நான் தொட மாட்டேன் நானு.
ஏ
அந்த நுனி வந்து பாப்பா பட்டு பாப்பா கலங்கி போட்டா அப்படியே.
பாப்பா அதுல பட்டுச்சா? பாப்பா ஓ கண்ணுல இருக்குது அந்த கருப்பு அது அதுவா? அது பேர் பாப்பான்னு பேரா?
ஓவுறியா
ஓ,
கண்ணே ஓவுறியா?
அந்த அரியை துதிப்பதை விடுத்து இந்த ராவணேஸ்வரனே துதிங்க.
ஆமா தெய்வம் வந்தீங்கன்னா நாங்க விட்டுறோம்.
விட்டுருவியா?
ஆமா இல்ல உங்க அம்மால கீசி போடுவான், பார்த்தா கீசி போடுவான்.
என்னத்தா
யார் மாட்டியா?
என்னத்தா?
சொல்ற சோறு பட்ட உங்க அம்மா சூப்பர் ரணியா.